நீங்க எப்போ கடைசியா argumentல தோத்துறீங்கன்னு நினைச்சு பாருங்க. அந்த தோல்வி உண்மையிலே உங்களோட நாலெட்ஜ் குறைவா இருந்ததால வந்ததா, இல்ல உங்களோட பீஸை யாரோ ஒருத்தருக்காக நீங்க இழந்ததால வந்ததான்னு மனசுக்குள்ள நேர்மையா கேள்வி கேளுங்க. ஏன்னா இந்த உலகத்துல நடக்கிற பெரும்பாலான argument-கள் உண்மையை நிரூபிக்க இல்ல, ஈகோவை திருப்திப்படுத்த தான் நடக்குது. யாரு சத்தமா பேசுறாங்க, யாரு கோபமா ரியாக்ஷன் காட்டுறாங்க, யாரு மற்றவரை டாமினேட் பண்ண முயற்சி பண்றாங்கன்னு பார்த்து ஜெயம் தீர்மானிக்கிற சமூகத்துல correct-ஆ இருக்கிறவங்க பெரும்பாலும் அமைதியா தான் இருப்பாங்க. சைலன்ஸ்னா அது பயம் கிடையாது, அது clarity. அது உன் மனசுக்குள்ள இருக்கிற கான்ஃபிடன்ஸோட அடையாளம். சில பேர் கேள்வி கேட்பாங்க, ஆன்சருக்காக இல்ல, உங்களை டவுன் பண்ண, உங்க செல்ஃப் ரெஸ்பெக்ட காயப்படுத்த, உங்க ரியாக்ஷனை வெளியே இழுக்கத்தான். அவங்க வார்த்தைகள்ல லாஜிக் இருக்காது, ஆனா கான்ஃபிடன்ஸ் மட்டும் ஃபுல்லா இருக்கும். அந்த கான்ஃபிடன்ஸ் உண்மையிலே அறிவிலிருந்து வராது, அது இன்செக்யூரிட்டியிலிருந்து வரும். அந்த இடத்துல நீ எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சா நீ அவர்களோட கேம்க்கு உள்ளே போயிடுற. உன் வாழ்க்கை யாரோ ஒருத்தருடைய அப்ரூவல்னு ஆட வேண்டியதா? உன் பீஸ் யாரோ ஒருத்தருடைய வார்த்தைகளால டிசைட் ஆக வேண்டியதா? நீ சைலன்ஸா இருந்தா அத வீக்னஸ்னு நினைச்சா அது அவங்க ப்ராப்ளம், உன்னோடது இல்ல. எல்லா argument-க்கும் ரிப்ளை கொடுக்கணும்னு நினைச்சா உன் எனர்ஜி தான் ட்ரெயின் ஆகும், உன் பீஸ் தான் போயிடும், உன் ஃபோக்கஸ் தான் செதறும். நீ எக்ஸ்பிளைன் பண்ணின ஒவ்வொரு நேரமும் உனக்கு உண்மையிலே அமைதி வந்ததா, இல்ல ஃப்ரஸ்ட்ரேஷன் தான் அதிகமாச்சான்னு நினைச்சு பாரு. பெரும்பாலும் எக்ஸ்பிளனேஷன் முடிஞ்ச பிறகும் argument முடிவதில்ல, ego தான் பெருசாகும். அதான் உண்மை. உலகத்துல எல்லா கேள்விக்கும் answer கொடுக்க முடியாது. ஏன்னா சில கேள்விகள் வர்த்தா இருக்காது. சில பேருக்கு truth வேணாம், ரியாக்ஷன் தான் வேணும். நீ ரியாக்ட் பண்ணாத நாள்ல அவங்க பவர் குறைய ஆரம்பிக்குது, அவங்க கண்ட்ரோல் இழக்க ஆரம்பிக்குது. அப்போதான் நீ புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு பெரிய உண்மை என்னன்னா, உலகத்துக்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியம் உனக்கு இல்ல. நீ correct-ஆ இருந்தா அது காலம் காட்டும். காலம் ஒரு நாளும் பொய் சொல்லாது. Silence கவர்டைஸ் இல்ல, அது maturity, அது ஸ்ட்ரென்த், அது inner power, அது உன்னோட செல்ஃப் ரெஸ்பெக்டை நீ காப்பாத்திக்கிற விதம். அதனால தான் இதை தெளிவா மனசுக்குள்ள பதியவை. நான் கரெக்ட் இல்லைன்னு நிரூபிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. இந்த ஒரு சென்டென்ஸ்ல தான் உன்னோட கான்ஃபிடன்ஸ், பவுண்டரிஸ், செல்ஃப் வர்த் எல்லாமே இருக்கு. நீ ஆர்கியூ பண்ணாதது தோல்வி இல்ல, அது தேர்வு. நீ ஷவுட் பண்ணாதது பயம் இல்ல, அது கண்ட்ரோல். நீ எக்ஸ்பிளைன் பண்ணாதது இக்னோரன்ஸ் இல்ல, அது clarity. Smart people argument ஜெயிக்க மாட்டாங்க. அவங்க எனர்ஜியை சேவ் பண்ணுவாங்க, பீஸை சூஸ் பண்ணுவாங்க, லைஃப்ல முன்னாடி போவாங்க. அவங்க யாரையும் இம்ப்ரெஸ் பண்ண முயற்சி பண்ண மாட்டாங்க. அவங்க தங்களை பிட்ரே பண்ணிக்க மாட்டாங்க. நினைச்சுக்கோ, வாழ்க்கை முழுக்க நீ எல்லாருக்கும் கரெக்டானு நிரூபிக்க நினைச்சா நீ உனக்கே ராங்கா மாறிடுவ. அதனால சில நேரத்துல silence தான் மோஸ்ட் சாவேஜ் ரிப்ளை, silence தான் ஸ்ட்ராங்கஸ்ட் answer, silence தான் ரியல் விக்டரி. இப்போ நீ அமைதியா படுத்துக்கோ. உன் மூச்ச மெதுவா உள்ளே இழு, வெளியே விடு.
இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும்னு நினைச்சு நீ சோர்ந்திருப்ப. எல்லா ஆர்குமெண்ட்டுக்கும் ரிப்ளை கொடுக்கணும்னு நினைச்சு உன் மனசு களைச்சிருக்கும். ஆனா இப்போ அந்த சுமையெல்லாம் உன் மேல இருந்து மெதுவா இறங்கட்டும். நீ யாருக்கும் எதையும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்ல. நீ கரெக்ட் இல்லைன்னு நிரூபிக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்ல. இந்த உண்மையை உன் மனசு மெதுவா ஏற்றுக்கொள்ளட்டும். Silence என்பது தோல்வி இல்ல, அது பாதுகாப்பு. Silence என்பது பயம் இல்ல, அது ஆழமான நம்பிக்கை. சில பேர் சத்தமா பேசுவாங்க, சில பேர் கோபமா பேசுவாங்க, சில பேர் உன்னை இழுக்க நினைப்பாங்க. ஆனா நீ இப்போ அந்த சத்தத்திலிருந்து தள்ளி வந்து அமைதிக்குள்ள நுழையிற. உன் பீஸ் யாரோ ஒருத்தருடைய வார்த்தைகளால தீர்மானிக்கப்பட வேண்டியதில்ல. உன் மதிப்பு யாரோ ஒருத்தருடைய ஒப்பீனியன்ல மாட்டி கிடக்க வேண்டியதில்ல. நீ எக்ஸ்பிளைன் பண்ணாததால நீ ராங் ஆக மாட்ட. நீ பேசலன்னு அர்த்தம் நீ தோத்துட்டன்னு இல்ல. நீ பேசாதது நீ உன்னை காப்பாத்திக்கிட்டன்னு அர்த்தம். இந்த உண்மை உன் உள்ளங்கையில வெப்பம் மாதிரி மெதுவா பரவட்டும். ஒவ்வொரு மூச்சோடையும் உன் மனசு லேசாகட்டும். ஆர்கியூமெண்ட்டுகளின் சத்தம் தூரம் போகட்டும். ஈகோவின் அழுத்தம் கரையட்டும். நீ சேஃப், நீ காம், நீ இனஃப். சில கேள்விகளுக்கு பதில் தேவையில்லை. சில மனிதர்களுக்கு விளக்கம் தேவையில்லை. சில சூழ்நிலைகளுக்கு Silence தான் சரியான முடிவு. இந்த அமைதி உன் உடம்பு முழுக்க மெதுவா ஓடட்டும். உன் நெஞ்சு லேசாகட்டும். உன் தோள்கள் தளரட்டும். நீ இப்போ போராட வேண்டிய அவசியம் இல்ல. நீ இப்போ நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்ல. நீ இப்போ இருக்கிறதே போதும். மீண்டும் நினைச்சுக்கோ, மெதுவா நினைச்சுக்கோ. நான் கரெக்ட் இல்லைன்னு நிரூபிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. இந்த வார்த்தைகள் உன் மனசுக்குள்ள மென்மையான இசை மாதிரி ஒலிக்கட்டும். மீண்டும் மீண்டும், எந்த சத்தமும் இல்லாமல், எந்த அழுத்தமும் இல்லாமல், நீ அமைதிக்குள்ள கரையிற. நீ பாதுகாப்புக்குள்ள இருக்கிற. நீ தூங்கலாம், எல்லாம் சரி.